ஒரு கேள்வி கேட்கலாமா?
கண்டிப்பா.
ஆதாம் ஏவாள் தப்பு பண்ணிடுறாங்க. தேவன் தான் இரக்கம் உள்ளவராச்சே, மன்னிச்சு விட்டுருக்கலாம்ல, ஏன் செய்யல?
ஆமாங்க, அன்னைக்கு தேவன் அவங்கள மன்னிக்கல.
அதான் ஏன் நானும் கேட்கிறேன்.
அதுக்கு முன்னாடி 2 விஷயத்த சொல்றேன். முதல்ல இவங்க பாவம் பண்ணதுக்கு அப்புறமா தேவன் இவங்கள சந்திக்க வராரு.
ஓகே.
அப்போ 2 பேரும் தேவனை விட்டு தூரமாய் போய் ஒளிந்து கொள்றாங்கங்க.
ஓகே.
ரெண்டாவது ஆதாம் கிட்ட கேட்குறாரு, ஏன்பா இதை பண்ண அப்படின்னு கேட்டா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீங்க கொடுத்தீங்களே ஒரு ஸ்திரீ, அவளால தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அவர் மேலே பிரச்சனையை மாத்திடுறாரு.
ஆமாங்க, இந்த 2 அனுபவமும் இருக்கும்போது ஒரு நாளும் இரக்கத்தை நம்மளால பெறவே முடியாது.
ஓ.
ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத செஞ்சிட்டோமா, கீழ்ப்படியாம போயிட்டோமா, பாவம் வாழ்க்கையில வந்துருச்சா, அதுதாங்க தேவனை அதிகமாக நாம் தேட வேண்டிய நேரம். தேவனை அதிகமாக அப்பா எனக்கு இறங்குங்கப்பான்னு கேட்க வேண்டிய ஒரு நேரம்.
ஓகே.
ரெண்டாவது, மொத்தவங்க மேலே நம்ம ஒரு நாளும் குறை சொல்லி குற்றம் சாட்டக்கூடாது. இரக்கத்தை பெறணும்னா நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்.
ஓகே.
நான் இதை தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது, அவர் ஏன் தெரியுமா மன்னிக்கல, இவங்க யாரும் மன்னிப்பே கேட்க
ஏன்?